தமிழ்நாட்டில் தேவையில்லாத ஆணியாக இருக்கும் ஆளுநர் பதவியை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடுகள் தெரியாமல் பொது நிகழ்ச்சிகளில் உளறுவதும், RSS சித்தாந்தம் கொண்டவர்களை அரசு பணிகளில் திணிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்று அவர் சாடியிருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்குரிய தமிழர்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு விழங்களை, அதனால் வரலாற்று எச்சங்களை தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக ஆளுநர்கள் பேசுவதும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பதில் உளறுவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதை தமிழக சட்டமன்றத்தில் பலமுறை நான் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன். ஆனால் ஆளுநர்கள் தங்களை திருத்திக் கொள்வதாக இல்லை. தனக்கேதோ தனியாக வானளாவிய அதிகாரத்தை ஒன்றிய அரசு வழங்கியிருப்பதை கருதி தந்தோன்றித்தனமாக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அரசனுடைய உயர் அதிகாரிகளை அழைத்து கோப்புகளை ஆய்வு செய்வது, பல்வேறு மாவட்டங்களுக்கு மாநில அரசின் அனுமதி இல்லாமல் மாநில முதலமைச்சருக்கு தெரிவிக்காமல் பயணங்கள் மேற்கொள்வது, துணை வேந்தர்களை தானாக நியமனம் செய்வது, குறிப்பாக அவருடைய RSS சித்தாந்தங்களை கொண்டவர்களை வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநர்களாக நியமனம் செய்வது, பல்வேறு உயர் பதவிகளில் ஆளுநருடைய தலையீட்டால் இங்கு அவர்களை பணி அமர்த்துவது போன்ற மிக சர்வதிகாரத்தன்மையோடு நடந்து கொள்கின்ற இந்த ஆளுநர் பதவி என்பது முற்றுமுழுதுமாக ஒழிக்கப்பட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கின்ற போது ஆனால் நியமனம் செய்யப்படுகின்ற ஆளுநர் பதவி தேவையில்லை என்கிற அடிப்படையிலும் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிற துணை ஜனாதிபதி, ஜனாதிபதிகளுக்கு கூட நாடாளுமன்றத்தில் 4ல் 3 பங்கு இருப்பின் அவர்களை இம்பீச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பதவி நீக்கம் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஆளுநரை பதவி நீக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட நீக்க முடியாத ஒரு அதிகாரம் பெற்றவராக ஆளுநர் தமிழ்நாட்டிலும் இந்திய நாட்டிலும் பல்வேறு மாநிலங்களில் அமர்த்தப்படுகிறார். அதான் நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு லோக் பவனும் வேணாம், ராஜ்பவனும் வேணாம், எங்களுக்கு மக்கள் பவன் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் இருக்கிறது. 234 எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்தில் பணியாற்றக்கூடிய தலைமைச் செயலகம் இருக்கிறது, சட்டமன்றம் இருக்கிறது. அதுவே எங்களுக்கு போதுமானது. தேவையில்லாத ஒரு ஆணி தான் இந்த ஆளுநர் என்கிற இந்த பதவி. இது முற்றுமுழுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம்.